பெண்கள் பாதுகாப்பு மற்றும் பாலின நீதிக்கான பெண்கள் மாநாடு, மாநில மாநாடு வருகின்ற ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் நடைபெற உள்ளது. இன்றைக்கு சமூகத்தில் கல்வி நிறுவனங்களிலும் சரி, பணியிடங்களிலும் சரி, பெண்களுக்கு பாதுகாப்பு நிச்சயமாக உறுதி செய்யப்பட வேண்டும். அதே போல இன்றைக்கு அவர்கள் புகார் கொடுக்கின்ற வகையில் அந்த ஏற்பாடுகள் இன்றைக்கு சட்டங்களிலேயே குறைபாடுகள் இருக்கிறது. இந்த சட்ட குறைபாடுகளை நீக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாட்டை நாங்கள் கூட்டியிருக்கிறோம். அந்த மாநாட்டில் பெண் தொழிலாளர்கள், பல வகை தொழிலாளர்கள், அவர்கள் உப்பள தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலை தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள் போன்ற அமைப்பு சாரா தொழிலாளர்களும், அதே நேரத்தில் அமைப்பு சார்ந்த தொழிலாளர்கள், கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி அது மாதிரி இருக்கிற தொழில்கள் இருந்தும் வருகிறார்கள், கட்டிடத் தொழிலாளர்கள் வருகிறார்கள், துப்புரவு தொழிலாளர்கள் வருகிறார்கள். இப்படி பல வகை தொழிலாளர்கள் கலந்து கொள்கின்ற இது மட்டுமல்லாமல் மாணவியர் கலந்து கொண்டு இன்றைக்கு கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் பெண்களுக்கான கொள்கை என்பது நிறைவேற்றப்பட்டு செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும், இன்றைக்கு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் புகார் குழுக்கள் வெறும் கலெக்டர் அலுவலகத்தில் வைத்தால் பயனில்லை. உண்மையிலேயே உள்ளூர் புகார் குழு நகரத்தில் அந்தந்த மண்டலங்களில் அந்தந்த பகுதிகளில் வார்டு மட்டத்தில் அமைக்கப்பட வேண்டும், புகார் பெட்டிகள் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்காகவும், அந்த இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி என்று சொல்லக்கூடிய உள்ளூர் உள் புகார் குழு, அந்த நிறுவனத்திற்கு உள் இருக்கக்கூடிய புகார் குழுவும் முறையாக செயல்பட்டு விழிப்புணர்வு பெண் தொழிலாளர்கள் மத்தியில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும், தொடர்ந்து விழிப்புணர்வு, தொடர்ந்து பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு முகத்தான் இந்த செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், குறிப்பாக ஒரு மதிப்பீட்டு கல்வி பள்ளி முதல் முதல் வகுப்பு முதல் உயர்கல்வி வரை அரசியல் சாசன சமத்துவம், சகோதரத்துவம், நீதி, மதசார்பின்மை இவற்றுக்காகவும், அதே நேரத்தில் போதை மற்றும் மது ஒழிப்பு இவற்றுக்காகவும், அந்த உடல்நல கல்விக்காகவும், சுற்றுச்சூழல் கல்விக்காகவும், பெண் பெண்களுக்கு ஒரு நல்ல தற்காப்பு பயிற்சியை தருகின்ற வகையிலும் இந்த மதிப்பீட்டு கல்வி என்பது நிச்சயமாக அமல்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்துவது மட்டுமல்லாமல் எழுத படிக்க தெரியாதவர்கள் கூட எப்படி புகார் தருவது, அதுக்கு ஏதுவான புகார் தருகின்ற ஒரு முறைகளையும் அதில் வந்து நிச்சயமாக நாங்கள் வந்து அதில் வந்து ஆலோசனை வந்து பரிந்துரைகள் தரப்போகிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராடப் போகிறோம். அதில் வந்து நிச்சயமாக இன்றைக்கு அனைத்து தொழிலாளர் அமைப்புகளும் பெண்கள் அமைப்புகளும் அனைத்து வகையான இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தை உரிமை அமைப்புகளும், ஏன்னா பாக்சோ சட்டத்திலையும் பல பிரச்சனைகள் இருக்கு அதை அமல்படுத்துவதில், அதனால குழந்தை உரிமை அமைப்புகளும் பல அமைப்புகள் ஒருங்கிணைந்து இந்த மாநாட்டை நடத்துகிறோம். அது அதற்கான கலந்தாய்வு கூட்டத்தை தான் இன்றைக்கு தூத்துக்குடியில் நடைபெற்று இதுல பல கருத்துக்கள் பல ஆலோசனைகள் வந்திருக்கின்றன. அந்த ஆலோசனைகளையும் நிச்சயமாக கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த மாநாடு நடைபெறப் போகிறது. ஒரு பெரிய அளவில் பெண்களுடைய பங்கேற்புடன் நடைபெறப் போகிறது என்பதை மட்டும் நாங்கள் இப்பொழுது கூறி கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
மனதில் இருக்கின்றது, என் அன்பில் இருக்கின்றது, என் அறிவில் இருக்கின்றது, என்னுடைய திறமைகளில் இருக்கின்றது, என்னுடைய தைரியத்தில் இருக்கின்றது, எல்லாமே என்னை அழகியாக மாற்றி இருக்கின்றது. அப்படித்தான் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் பேரழகிகள், பேராளுமைகள் நம்ம. அதனால இந்த வர்ணனையை கூட நம்ம முதல்ல சொல்லணும். இது நண்பர்கள் சொல்லுவாங்க, நமக்கு வேண்டியவங்க சொல்லுவாங்க, அதுக்கு வித்தியாசம் நமக்கு தெரியணும். ஆனா நம்ம வந்து ஒரு ஆபாச வர்ணனைகள் எல்லாம் ரசிக்க கூடாது. இது படிக்கணும், பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் படிக்கணும். அதனால உழுது உழுது எல்லாரையும் படிக்க வைக்க ஆரம்பிச்சாங்க. இன்னும் முழுசா வரலன்னா கூட படிக்க வச்சாங்க. நம்மளுக்கு வேலை படிச்ச உடனே நமக்கே அந்த உந்துதல் இருக்குது, வேலைக்கு போகணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம கையிலையும் நம்முடைய சொந்த பணம் இருக்கணும் என்ற ஒரு உந்துதல் வருது. ஆனா நிறைய பேர் சொல்ல அதிகமா பெருசாயிடுச்சு. எவ்வளவு பிரச்சனை, வெளியே போறோம், பள்ளிக்கூடத்துக்கு போறோம், வழியில கல்லூரி போற வழியில பஸ்ல போறோம், இடிச்சு தள்ளிட்டு போறாங்க. அது அன்றாட வாழ்க்கையிலே நம்ம வெளியே போனதுக்கு அப்புறம் பொது பொது வெளிக்கு நம்ம வந்ததுக்கு அப்புறம் இன்னும் அதிகமாகுது. பணியிடங்கள் அங்க அவங்க சொன்னாங்க, வீட்டு வேலைக்கு போகும்போது அங்க இருந்தாலும் சரி, நீ எங்க இருந்தாலும் சரி, அங்க பணியிடத்துல ஒரு சொன்ன மாதிரி அதிகமாகக்கூடிய சூழ்நிலை தான் நமக்கு இருக்குதுங்கிற நம்ம உணர்ந்து கொள்ளணும். பள்ளிக்கு பள்ளிக்கு போகும்போது அதுல ரொம்ப வருத்தம், அதை ரெண்டு மூணு பேர் பாயிண்ட் அவுட் பண்ணாங்க. பள்ளியிலே ஆசிரியர்கள் யாரு பாதுகாப்பாக இருக்க வேண்டுமோ அவர்களாலேயே பிரச்சனை. கோயில் கோயில் கோயில்னு போய் இந்த சாமிமாருக்கு அடிமையாகி அங்க பிரச்சனை. அவர்களுக்கு மதங்கள் அவங்களை காப்பாத்திடுவாங்க. ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்படுதுன்னு யோசிக்க மாட்டேங்கிறாங்க. சமீபத்தில் கூட அது நடந்தது, தூத்துக்குடியில நடந்தது. அந்த சாமியாரை காப்பாத்திடுறோம்ல, மதத்திலே பேர் கேட்டுரும். ஆண்டவர் பாவம்ல, சாமி பாவம்ல, அதனால அதுலதான் கவனம் செலுத்துவாங்களே தவிர அவங்கள வந்து கண்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையே வராது. இப்ப கூட நாலஞ்சு நாட்களுக்கு முன்னாடி சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், தாம்பரத்துல நடந்த அந்த குழந்தை, அதனால கிருஷ்ணகிரியில நினைக்கிறேன், ஒரு அஞ்சு அஞ்சு வயசு குழந்தை, தகப்பன் தாய் விட்டுட்டு விட்டுட்டு போயிருக்காங்க. வந்து வந்து என்னன்னு கேட்டு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஆளுக்கு இருபது வருடம் சிறை தண்டனை கொடுத்தாங்க. ஆனா அந்த தாய் என்ன தெரியுமா செய்தா, ரிட்ராக்ட் பண்ண சொல்லி கொடுக்குறா. பிள்ளைய கூட்டிட்டு வந்து அப்படின்னு என்ன சொல்லாத, நமக்கு அப்பா வேணும், அதனால ஒண்ணுமே நடக்கலன்னு சொல்லுன்னு சொல்லி கோர்ட்ல போய் அது மாத்தி சொல்லிருச்சு, ஒண்ணுமே நடக்கல. நல்ல வேளை அந்த அவன் திரும்ப அந்த பேசிஸ் இப்ப இதுக்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு இல்லையா, சட்டங்கள் இல்லையா? சட்டம் இருக்கு. நம்ம நாட்டுல சட்டத்துக்கா பஞ்சம்? பெண்ணுரிமையில மட்டும் இல்ல, பெண் பாதுகாப்புக்கு மட்டும் இல்ல, அந்த பெண்கள் பாதுகாப்புக்கு மட்டுமல்ல, சுற்று
விதத்துல பாதிக்கப்பட்டிருப்பாங்க ஒவ்வொரு துறையில. துறை எங்க துறையில இப்படி இருக்கு அப்படி இருக்குங்கிறது. அதனால சில விளக்கங்கள் எல்லாரும் கொடுங்க. அதுல நம்ம என்ன பண்ணணுமோ அந்த கோரிக்கை கண்டிப்பாக அது சேர்த்துக் கொள்ளப்படும். இப்போ ஒருத்தர்ட்டே மைக் கொடுக்குறேன், என்ன பேசணும் பேசுங்க. யாருக்கு யார் பேச போறீங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. அப்புறம் பரவாயில்ல, யாருமே பிரச்சனையே இல்லைங்கிறதுனால தூத்துக்குடி மாவட்டம் பெரிய ஒரு அப்பா.